வணக்கம். சிவகாமியின் சபதம் பகுதி 190. அங்க கீழே செத்து கிடக்குது யார் தெரியுமா? நம்ம மாமல்லரோட ரதசாரதி கண்ணபிரான் தான். அதாவது கமலியோட ஹஸ்பண்ட் கண்ணபிரான். இதை பார்த்தோன்னே சிவகாமி அம்மையார் அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு மயங்கி விழுந்துடுறாங்க. சரி, கண்ணபிரான் எதுக்கு இங்க வந்தாரு, எப்படி வந்தாரு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போமா? மேற்கு கோட்டை வாசல் இல்லையா, நம்ம பரஞ்சோதிக்கு ரதத்தை ஓட்டிட்டு கோட்டைக்குள்ள வாரார். நம்ம பரஞ்சோதிக்கு 9 வருஷத்துக்கு முன்னாடி வாதாபி வந்ததுனால சரியா வழி தெரியல. அது மட்டும் இல்லாம அங்கங்க வாதாபி வீரர்களும் பல்லவ வீரர்களும் சண்டை போட்டுட்டு இருந்ததுனால வழி நல்லா கிளியரா தெரியல. எப்படியோ சுத்தி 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 போய் சிவகாமி அம்மையார் அரண்மனைக்கு வந்துட்டாங்க. அங்க வந்தோடனே சில பல்லவ வீரர்கள் பரஞ்சோதியை பார்த்து நடந்து வர்ற மாதிரி பரஞ்சோதி தோணுச்சு. அதனால கண்ணபிரானை பார்த்து, கண்ணா நீ உள்ள போய் சிவகாமி அம்மையார கூப்பிட்டு ரெடியாக சொல்லு, அங்க வாராங்க, நான் கேட்டுட்டு நிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. இல்லை கண்ணபிரானும் ஆ சரி அப்படின்னு சொல்லிட்டு கதவை திறந்து உள்ள போய் பூட்டிக்கிறார். அந்த வீரர்கள் வந்தோடனே பரஞ்சோதி இதோ ஆரம்பிக்க போகும்போது அந்த வீரர்கள், சேனாதிபதி நாங்க மானவன்மன் தான் எங்களை அனுப்பி விட்டுருக்காரு. மானவன்மன் வடக்கு கோட்டை வாசல் வழியா கோட்டைக்குள்ள வந்தாரு. இங்க வந்து இங்க இருக்க அரண்மனையில இருக்க எல்லா செல்வத்தையும் ஒண்ணு சேர்த்துட்டாரு. அதுக்கப்புறம் வெளியே கொண்டு போயிட்டாரு. ஆனா அரண்மனையில புலிகேசி சக்கரவர்த்தியை காணவே காணும். அவர் வந்து தெற்கு கோட்டை வாசல் வழியா வெளில போயிருப்பாங்க அப்படின்னு அந்த வீரர்கள் சொன்னாங்க. நாங்க அங்க போய் பார்த்தா அங்க வரவே இல்லைன்னு சொன்னாங்க. இப்ப புலிகேசி என்ன ஆனாலும் தான் தெரியல அப்படின்னு சொல்றாங்க. நீ பரஞ்சோதி யோசிக்கிறாரு, புலிகேசி இப்ப எங்க இருப்பாரு? அதாவது புலிகேசி செத்துட்டாரு, புலிகேசி உருவத்துல இருக்க நாகநந்தி எங்க இருப்பாரு? ஒருவேளை சிவகாமி அம்மையாரோட வீட்டுக்குள்ளதான் இருப்பாரோ? சிவகாமி அம்மையார நம்ம கொன்றலாம்னு நினைச்சிருப்பாரோ அப்படின்னு நினைச்சிட்டு அந்த வீரர்களை பார்த்து, வீரர்களே இதோ இந்த கதவை உடைங்க அப்படின்னு கட்டளை ஏறார். உடனே அந்த வீரர்களும் போய் ஆயுதத்தெல்லாம் எடுத்துட்டு வராங்க. சரி, வெளியில இது நடக்குது, உள்ள என்ன நடக்குதுன்னு பாப்போமா? உள்ள சிவகாமி அம்மையார் மயங்கி விழுந்தோனே நாகநந்தி மூச்சு இருக்கான்னு பார்த்துட்டு நல்ல வேலை மூச்சு இருக்கு. ஏய் ரஞ்சினி, இவன் எதுக்கு கொண்டு வந்து போட்ட? நீங்க தானே சொன்னீங்க மாமல்ல கொண்டு வந்து போடுன்னு, அதான் வந்து போட்டேன். ஐயோ, இவன் மாமல்லன் இல்ல, இவன் அவனோட ரத சாரதி கண்ணபிரான். ஒரு அரசருக்கும் ஒரு ரத சாரதிக்கும் டிஃபரன்ஸ் தெரியாமையா இருக்க? பிஷுவு, நீங்க தானே சொன்னீங்க முதல்ல வீட்டுக்குள்ள மாமல்லன் தான் வருவான், அவனை கொன்றுன்னு, அதனால கொன்னேன், இதுல என்ன தப்பு? இப்படி இவங்க பேசிட்டு இருக்கும்போதே வெளில பல்லவ வீரர்கள் கதவை உடைக்கிறாங்க. அந்த சத்தம் கேட்டவனே நாகநந்தி, சரி ரஞ்சினி அதை விட்டுதானே, இப்ப அவங்க வர வந்துட்டாங்க, இந்த சிவகாமியை வச்சுதான் அந்த மாமல்லனை பழி வாங்கணும், சரி அதனால இவளை நான் தூக்கிக்கிட்டு பின்னாடி சுரங்க வழியா போயிடுறேன், நீ வந்து இங்கே இரு, அவங்கள வந்தா இங்கேயே தடுத்துரு, நீ நான் தான் சிவகாமின்னு சொல்லு. கொஞ்ச நேரம் அவங்க ஒன்னும் புரியாம முழிச்சிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் நீ ஒரு பைத்தியம் நினைச்சு ஒண்ணு விட்டுருவாங்க. சரி சொல்றியா அப்படின்னு கேக்குறாரு. என்ன ரஞ்சனியும் ஆ சரி அப்படின்னு சொல்லிட்டு திரும்புறான். பார்த்தா நாகநந்தி விஷ கத்தி வச்சு ரஞ்சனியோட முதுகுல ஒரு குத்து குத்திட்டாரு. இது ரஞ்சினி அப்படியே திரும்பி, பிஷுவே இப்படி என்ன எனக்கு இப்படி துரோகத்தை பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு நாகநந்தி மேல விழ போறா. நாகநந்தி கொஞ்சம் தள்ளி போயிட்டாரு. கீழே அப்படியே மல்லாக்க விழுந்துட்டா. சிவகாமி அம்மையார் தூக்கிட்டு நாகநந்தி அப்படியே பின்னாடி ஓடுறாரு. முன்னாடி கொஞ்ச நேரம் கழிச்சு கதை உடச்சு பரஞ்சோதி எனக்கு உள்ள வராங்க. உள்ள வந்தோடனே பார்த்தா கண்ணபிரான் செத்து கிடக்குறாரு. என் பரஞ்சோதிக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதுக்கப்புறம் ஐயோ உங்களை சிவகாமி அம்மையா தேடும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. பார்த்தா பக்கத்துலேயே ஒரு பெண் செத்து கிடக்குறாங்க. அவங்க மல்லாக்கில் படுக்கிறாங்க. உடனே உடனே குப்புரா பார்த்து படுக்கிறாங்க. உடனே அவங்கள தூக்கி மல்லாக்க போறாங்க. உடனே பரஞ்சோதி நினைக்கிறாரு, ஒருவேளை இவங்க தான் சிவகாமி அம்மையாரா இருக்குமோ அப்படின்னு நினைக்கிறாரு. அந்த நேரத்துல ரஞ்சினி அப்படியே கண் முழிச்சு, ஓ நீதான் மாமல்லனா அப்படின்னு கேக்குறா. நீ பரஞ்சோதி, நீ தான் சிவகாமியா அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கப்புறம் மனசுக்குள்ள நினைக்கிறாரு, இது சிவகாமி அம்மையாராவா இருக்கும், ஆனா முகம் இவ்வளவு கோரமா இருக்கே, 9 வருஷத்துல இவ்வளவு மாறிட்டாங்களா, இல்லைன்னா இது வேற யாராவதா இருக்குமா அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த நேரத்துல ரஞ்சினி, ஆமா நான் தான் சிவகாமி அப்படின்னு சொல்றா. இதை கேட்டோடனே பரஞ்சோதி, இவ சிவகாமியா இருக்க வாய்ப்பே இல்லை, ஒருவேளை சிவகாமி அம்மையா இருக்கு இந்த 9 வருஷம் இந்த பல்லவ வீரர்கள்லாம் செஞ்சு பாடுனால இப்படி ஆயிட்டாங்களா? இல்லையே, குண்டோதரன் கூட 2 மாசத்துக்கு முன்னாடி இங்க வந்து பார்த்தானே. நீ சிவகாமி இல்ல, எனக்கு தெரிஞ்சிருச்சு. சிவகாமி இப்ப எங்க? சரி, உன்னை இந்த மாதிரி நிலைமைக்கு ஆளாக்குனது யாரு? அந்த நாகநந்தி தானே அப்படின்னு கேக்குறார். அதுக்கு ரஞ்சினி, நாகநந்தி இல்ல, அந்த துரோகி சிவகாமி தான் உன்னை காதலிச்சு நாகநந்தி கூட ஓடிட்டான். நான் தடுப்புறம் நினைச்சிட்டு என் முதுகிலும் கத்தி கொடுத்துட்டா அந்த சிவகாமி. நீ போய் அந்த சிவகாமியை பழிக்கு பழி வாங்கு, அவள் நீ கொன்று, அதை மட்டும் மறந்துடாத அப்படின்னு சொல்றான். நே பரஞ்சோதி, அவங்க எங்க போயிருக்காங்க அதை சொல்லு. அதை மட்டும் நீ சொன்னா உன் உயிரை நான் காப்பாத்துறேன். என் உடம்புல விஷக்கத்தி குத்தி இருக்கு, என்னை காப்பாற்றவே முடியாது. அது மட்டும் இல்லாம அவங்க பின்னாடிதான் சுரங்க வழி இருக்கு, கிணத்துக்குள்ள இருக்கு, அங்கதான் பேப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சினி செத்துடுறா. அவ்வளவுதாங்க நிக்கலப்பா. நன்றி, வணக்கம்.